நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாகி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்தே கட்சியில் அந்த நிர்வாகிகளை இந்த பக்கம் சேர்க்கிறது எந்த அளவுக்கு அது நடைமுறையில், அப்போ அந்த கூட்டணியை அந்த கட்சியை விரும்பலையாங்கிற ஒரு கேள்வி. மதிமுகவை திமுக உடைக்கிறதாங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கப்ப ஏன் அந்த கட்சியை திமுக உடைக்கணும்?
நான் வந்து கடந்த பல பல கால வருட வரலாற்றின் அடிப்படையில் சொல்றேன். பிற கட்சிகள் ஏதாவது இருந்தா, இயக்கங்கள் இருந்தா அதை பிளவுபடுத்தி வீக்கன் ஆக்குறது திமுகவுக்கும் அது ஒரு நடைமுறையா இருக்கு. தேசிய அளவில் பாஜகவை பத்தி சொல்லுவாங்க, அது உண்மைதான். இதுல அரசியல் சதுரங்கத்துல இதெல்லாம் விளையாட்டு. ஆனா மறுமலர்ச்சி திமுக தொடங்கிய வைகோ அவர் அடிப்படை சித்தாந்தத்திலிருந்து முழுக்க விலகிட்டார். அதுதான் அவர் மீதான நம்பகத்தன்மையை முழுக்க குலைத்து விட்டது. ஒன்று, மு க ஸ்டாலினுக்கு எதிராக, அதாவது வாரிசு அரசியலுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பியவர் திமுகவுல இருந்தபோது, அப்போது கலைஞர் கருணாநிதிக்கு அவர் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் உண்டு. அவருக்கு சந்தேகத்தின் பேர்ல இப்ப பல வதந்திகள் இருந்த காலத்தில் கூட அவருக்கு ராஜ்யசபா சீட்டு ரெண்டாவது தடவை கொடுத்தார். ஆனா அவர் வெளியில வந்து வாரிசு அரசியலுக்கு எதிராக திமுக எதிர்த்து வெளியில வந்தவர் அதே வாரிசான மு க ஸ்டாலினுக்கு தோள் கொடுக்கிறார், ஆதரிக்கிறார். ஒன்று. அது மட்டும் இல்ல, தன்னோட கட்சியில இருக்கிற மகனையே அரசியலுக்கு கொண்டு வந்து இப்போ வாரிசு அரசியல் நடத்துறார். இதன் விளைவுதான் பல பேருடைய பாதிப்புகள். உங்களுக்கு சில விஷயங்கள் சுட்டி காட்டினா வருத்தமா இருக்கும். கணேசமூர்த்தி கூட அந்த வருத்தத்தினாலதான் அவர் மறைந்தார்னு சொல்லுவாங்க. நமக்கு அது தெரியாது, உண்மை என்னன்னு தெரியாது. ஆனா இது மாதிரி பல பேருடைய வெறுப்பை சம்பாதிச்சு அவர்கிட்ட சேர்ந்தவங்க அத்தனை பேருமே வெளியில வந்துட்டாங்க. பெரும்பாலான விசுவாசிகள் அத்தனை பேருமே வந்துட்டாங்க. அப்படின்னா அவர் மீதான நம்பிக்கைத்தன்மை குறைஞ்சிருக்கு. இது திமுக சாதகமா இருக்குது ஒன்று. ரெண்டாவது, திமுக இருநூறு இடங்கள்ல போட்டியிடணும்னு உறுதியா இருக்காங்க. இருநூறு இடங்கள்னா திமுக உடைய அதிகாரப்பூர்வ சின்னமான உதயசூரியன் சின்னத்துலதான் அவங்களோட தோழமை கட்சிகளாக இருந்தாலும் போட்டியிடணுங்கிற குறிக்கோள்ல இருக்காங்க. மறுமலர்ச்சி திமுகவை அந்த உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வைக்க முடியுமானா சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவருடைய மகன் துரை வைகோவும் ஆத சொந்த சின்னத்துலதான் போட்டியிடுவேங்கிற இந்த சூழல்ல அந்த கட்சியை பலவீனப்படுத்துவது, அது பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக கூட இல்ல, அது இயல்பாகவே அங்க ஒரு பூசல் இருந்து அதை தனக்கு சாதகமா பயன்படுத்துகிறது இயல்பு, அரசியல் கட்சிகளுடைய இயல்பு. அதை திமுக செய்கிறது, அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஆனால் வைகோ தொடர்ந்து சொல்லிட்டு வராரு, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியில் தான் இருப்போம், இந்த கட்சிக்கு நாங்கள் திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற சூழல்ல அந்த கட்சிக்குள்ள இவங்களே இப்போ ம மல்லை சத்யா உள்ளிட்டவரெல்லாம் திமுகவில் தான் சேர முயற்சிக்கிறாங்க, விலகியவரெல்லாம் அழைச்சிட்டு போய் அப்படின்னு ஒரு பக்கம் வைகோ சொல்றாரு. இப்போ வைகோ சொல்றதுல ரெண்டு கருத்துமே ஒரு மாறுபட்டதா இருக்க, எதை வைகோ வெளிப்படுத்துறார்?
அதாவது தன் மீதான அதிருப்தியாளர்கள், அப்ப வைகோ அவருடைய மறுமலர்ச்சி திமுக இருந்தவங்க அத்தனை பேருமே அவர் மீதான அதிருப்தியில திமுக பக்கம் தான் போயிருக்காங்க. நாஞ்சில் சம்பத் தவிர, நாஞ்சில் சம்பத், எஸ் எஸ் சந்திரன், மறைந்த எஸ் எஸ் சந்திரன் போல ஒரு சில பேரை தவிர பெரும்பாலும் கண்ணப்பன்,
நாஞ்சில் சம்பத் கிட்டத்தட்ட ஆதரவு நிலைப்பாடுலாங்க இருக்காரு.
ஆஹ் யார் எல்லாருமே செஞ்சி ராமச்சந்திரன், சாரி இவரு இல கண இல்ல எல் கணேசன், எல் கணேசன், ஆஹ் கண்ணப்பன் எல்லாருமே இங்கேருந்து திமுக பக்கமே போயிட்டாங்க.
செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுக இருக்காரு.
பல பேர் போயிட்டாங்க. இப்போ மல்லை சத்யாவும் அங்க போறாரு, அது இயல்பு. ஏன்னா இவங்களுக்கு வேற, இவங்களோட சித்தாந்தத்துக்கு உட்பட்ட ஆஹ் அணுக்கமான இயக்கம்னா திமுக தான் இப்ப இருக்கு. அதனால அந்த பக்கம் போறாங்க. நாஞ்சில் சம்பத்துல அண்ணா திமுக பக்கம் வந்ததுக்கு காரணம் அப்ப ஜெயலலிதாங்கிற ஒரு ஆளுமை இருந்தது காரணம், அது ஒரு பக்கம். செஞ்சி ராமச்சந்திரன் அப்பதான் வந்தாரு. ஆகையினால இப்ப இருக்கிற சூழல மதிமுக இருந்து அங்க போவாங்க. ஆனா இருந்தாலும் இவர் வந்து திமுகவை விட்டால் வேறு வழி கிடையாது என்பதனாலதான் திமுக அணியில் இருக்கார். அதான் உண்மை.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்முடைய பத்திரிகையாளர் செல்வராஜ், நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ மதிமுகவில் இந்த இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கருத்து மோதல்கள், வைகோவினுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு எதை வெளிப்படுத்துது?
வணக்கம்.
திமுக மதிமுகவை ஏன் உடைக்க வேண்டும்?
அதாவது நான் ஒரு பத்திரிகையாளராக இந்த விஷயத்தை பார்க்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு குறள் சொல்லி இதை சொல்லலாம்னு தான் எனக்கு தோணுது. பிறர்க்கென்னா முற்பகல் செயல் தமக்கென்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து யாருக்கு பொருந்தது இல்லையோ, வைகோக்கு சரியாக பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது திமுக என்பது ஒரு திராவிட பாரம்பரியத்துல வந்து ஒரு மாபெரும் பெரிய ச சக்தி உள்ள ஒரு கட்சி. அந்த கட்சியை செங்குத்தாக பிளந்து ஒரு ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் பல ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இவர் வந்து அது மட்டும் இல்லாமல் அறிவாலயத்தில் எனக்கு சொந்தம் உண்டு, அறிவாலயம் எனக்கு தேவை, கட்சி கொடி சின்னம் எனக்கு நான் என்னோடதுதான் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடுத்தவர் வைகோ. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சியை சின்னத்தை கேட்ட போது கலைஞர் ஆடி போயிட்டார். எம்ஜிஆரே நீங்க சொன்னது போல எம்ஜிஆரே அப்படி கேட்கறது இல்ல, கேட்டதில்ல, இவர் வந்து கேட்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆடி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாது வந்து அவரு ஸ்டாலின் வந்து அடுத்து அடுத்த உச்சபட்ச தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர போறாரு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுட்டாங்க. தெரிஞ்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஒரு மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுக்கு முன்பு எப்பவுமே ரெண்டு நாட்கள் மூணு நாட்கள் மாநாடு நடைபெறும். அப்படி போறபோது உணவு இடைவேளைக்கு முன்னாடி தான் வைகோக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ திமுகவின் போர்வால், கலைஞரின் போர்வால் அப்படிங்கிறது அவரோட பட்டம். அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து வேணும்ட்டே வந்து ரெண்டு மணிக்கு டைம் கொடுப்பாங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் பசியோட உட்காந்துருப்பாங்க, எழுந்திரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது நினைச்ச போது திடீர்னு அந்த அந்த கூட்டம் வந்து கடும் பசியோட வந்து அந்த கூட்டத்தை வந்து இவரோட பேச கேட்கும் அப்படின்ட்டு அதையும் பொறுப்படுத்தாது. அன்னைக்கு வந்து திமுக தொண்டர்கள் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் உண்மை.
இவரோட பேச்சை கேட்ட போது எழுந்து போவாங்க. அப்பவும் வந்து தடைக்கற்களாக இவருக்கு நிறைய இருந்ததுங்கிறத வந்து மறுக்க முடியாத உண்மை. அதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பத்திரிகையாளராக நான் பாக்குறேன், அதெல்லாம் உண்மைதான். வைகோ வளர்ச்சி வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதை வந்து ஒரு சரியா பயன்படுத்தினாருன்னா இன்னைக்கு இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பவே வந்து செஞ்சி ராமச்சந்திரன், கோவை கண்ணப்பன் இவரெல்லாம் வந்து அந்த மாநாட்டு பந்தல்ல வந்து தீ பிடிச்ச போது கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க, அது சில மாதங்களுக்கு அப்புறம் வந்து இந்த கட்சியில வந்து இவங்கெல்லாம் ஒன்றிணைறாங்க. அப்போ வந்து ஓஹோ, நீங்க அப்போ அதுக்காகத்தான் அன்னைக்கு நீங்க ஒன்று கூடி மா செஞ்சி ராமச்சந்திரன், ஆஹ் மு கண்ணப்பன் இவங்கெல்லாம் சேர்ந்து அழுதீங்களா அப்படின்னு இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்ட்டு அன்னைக்கே வந்து ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருந்தார் வைகோ.
பொன் முத்துராமலிங்கம்
இப்படித்தான் உருவான மதிமுக உருவானது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல வந்து அவர் முதன் முதலா வந்து கட்சியில் நிக்கிற எலெக்ஷன் நிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பெருந்துறையில ஒரு பை எலெக்ஷன் வந்துச்சு நைன்டி த்ரீல. அப்ப பாத்தீங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து அதாவது கூட்டணி கட்சிகள் ஜெயிக்குது. ரெண்டாம் இடம் பாத்தீங்கன்னா மதிமுக, மூணாம் இடம் தான் திமுக. ஏடிஎம்கேல தான் அப்போ வந்து கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட்னு நினைக்கிறேன். அப்பதான் அப்படி நின்று இருக்கிற போது அப்போ வந்து மூணாம் இடத்துக்கு திமுக தள்ளப்படுது. ரெண்டாம் இடம் வந்தோடனே திரு வைகோ கையும் புரியல காலும் புரியல ஓடல. அடுத்தது நாங்க தான் சக்கரை வியாதி உள்ளவனும் சாக போறவனும் மட்டும்தான் திமுக இருக்கு, இளைஞர் பட்டாளம் எல்லாம் எங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைகோ துள்ளாத துள்ளெல்லாம் துள்ளினார் அன்னைக்கு. தொண்ணூத்தாறு எலெக்ஷன் வருது. தொண்ணூத்தாறு எலெக்ஷன் வர்றபோது அவருக்கும் வந்து பல இடங்கள்ல ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்காஸ்டிங் எல்லாம் போறாள் சொல்றாங்க. அப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இவர் கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் எல்லாம் கூட்டணி கட்சியை உருவாக்கி அப்ப தேர்தலில் கண்டெஸ்ட் பண்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா அப்போ திடீர் இது எதிர்பாராத விதமாக வந்து திமுக கூட்டணிக்கு வந்து மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி உருவாக்கி அது கூட ரஜினியும் வந்து சேர்ந்துட்டு குரல் கொடுத்த போது அது எதிர்பாராத விதமா ரொம்ப வீக்கில் அடிச்சுட்டாங்க. டிஎம்கே வந்து பயங்கரமான வெற்றி, அது நூத்தி எண்பதுக்கு மேல சீட்டில் ஜெயிக்கிறாங்க அவங்க கூட்டணி கட்சி மட்டும். அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வைகோ வந்து எல்லா இடங்களையும் தோக்குறாரு.
நிறைய இடங்கள்ல பெரும்பான்மையான இடங்கள்ல டெபாசிட் இல்லை.
அவர் கூட விளாத்திக்குளம்.
அப்ப இன்றைக்கு சார், இன்றைக்கு அதுக்கப்புறம் கூட்டணிலாம் மாறி வந்து இன்றைக்கு திமுக கூட்டணியில நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்னு வைகோ தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் தி மதிமுகவில் இருக்கிறவர்களை திமுகவில் சேர்க்கிறாங்க. அப்படி ஒரு கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறப்ப சேர்க்க மாட்டாங்க. அப்போ அது திமுக எதை வெளிப்படுத்துது? திமுகவுக்கு தான் மல்லை சத்யா போறாரு போறாரு அப்படிலாம் சொல்றாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் கேளுங்க, என்னைக்குமே வந்து வைகோ மேல ஸ்டாலினுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் வெளிப்படையா இருக்காது. உள்ளுக்குள்ள வந்து இவரை பார்த்தாவே அவருக்கு பிடிக்காது. என்னன்னு கேட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில ஸ்டாலினை மிக கீழ்த்தரமாக விமர்சித்தவர் வைகோ. எனக்கு நல்லா தெரியும், அதுக்கு உண்டான ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்கு. அவர் பேசிய பேச்சுக்கள், அந்த பத்திரிகையில வந்த செய்திகள் எல்லாமே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை புரியாம இருக்க மாட்டார், கண்டிப்பா தெரியும் அவருக்கு. அதாவது கூட இருந்துட்டே கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது அரசியல்ல வந்து எல்லாத்துக்கும் சகஜம்தான். அந்த நிலைப்பாட்டத்தை இப்ப எடுப்பார் ஸ்டாலின் அவர்கள். அந்த நிலைப்பாட்டை எடுத்து மதிமுக ஒன்னா வைகோ இந்த மல்லை சத்யா போன்றவர்கள் உடனே இணைக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சியில இன்னும் பெரும்பான்மையான ஆளுகள்லாம் இருக்கிறாங்கன்னு சேர்த்துக்கிட்டு அந்த கட்சியை பயிலாவ விவகாரம், ஏன்னா இவர் துணை பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, அதனால வந்து அவர் கூட சேர்ந்து அந்த கட்சி பயிலாவை உடைச்சு எனக்கு தான் உண்மையான மதிமுக, நான் தான் மல்ல சத்யா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏற்கனவே வந்து திருப்பூர் துரைசாமி இருக்கிறார், அவைத்தலைவராக இருக்கிறார், இன்னும் அவர் நீக்கப்படலை, அவர் விலகி தான் நிற்கிறார். அவரெல்லாம் ஒண்ணு கூட்டி ஒன்னா சேர்த்து திமுக வந்து இதை செய்யும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது மதிமுக இரண்டாக உடைத்து நாங்க தான் உண்மையான மதிமுக அப்படின்ட்டு மல்லை சத்யாவோ இல்ல திருப்பூர் துரைசாமியோ இவர்களால் சேர்ந்து வரவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பிஹைண்ட் ஆஃப் the ஸ்கிரீன்ல வந்து திமுக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி.
அப்படித்தான் போகும் நீ. ஏன்னா வந்து
நன்றி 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 சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி நன்றி நன்றி.